அத்தியாயம் 516 டவர் ஆஃப் எட்டர்னிட்டி இறங்குகிறது. பாகம் 1. சமினாகாவின் மதிப்பீடு லாங் ஹோசெனின் வலிமையை பற்றி துல்லியமாக இருந்தது. அவன் வெற்றி பெறுவது தவிர்க்க முடியாதது. மரணச் சுழற்சியின் முன் லாங் ஹோசெனின் தெய்வீக ஆயுதம் கூட நீண்ட நேரம் தாக்கு பிடிக்க முடியாது. எல்லாவற்றிற்கும் மேலாக வலிமையில் உள்ள வேறுபாடு மிக பெரியது. லாங் ஹோசென் இறந்து அவனது ஆன்மா மரணக் களத்தில் கலந்துவிடுவதை சமினாகா எதிர்பார்த்தான். பிறகு அந்த தெய்வீக ஆயுதம் இயல்பாகவே அவனுடையதாகிவிடும். ஆனால் சமினாகா லாங் டியானிங் மற்றும் வாசாகோவின் போரை கவனிக்கத் தொடங்கி லாங் டியானிங்கின் தாக்குதலை தடுக்க தயாராகும்போது ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. மரணச் சுழற்சியால் சூழப்பட்டிருந்த லாங் ஹோசெனின் மார்பிலிருந்து பலவிதமான ஒளிக்கதிர்கள் வெடித்து வெளியேறின. லாங் டியானிங்கின் கண்களில் கூட இந்த ஒளி எல்லையற்ற தூய்மையுடன் கூடிய புனித பண்பு கொண்டிருந்தது. ஆனால் சமினாகாவின் கண்களில் இது வேறு விதமாக தெரிந்தது. அந்த தங்க நிற ஒளிக்கு ஒரு விசித்திரமான பண்பு இருந்தது. அது சமினாகாவுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியது. இந்த மரணக்களம் அவனிடமிருந்து தோன்றியிருந்தாலும் அதில் இறந்தவர்களின் ஆன்மாக்களின் சாரத்தை தொடர்ந்து உறிஞ்சி அவை பேய்களாக மாறி களத்தின் வலிமையை பெருக்கியது. இதனால் சமினாகாவின் களம் அனைத்து பேய்களிடையேயும் தனித்து நின்றது. அதன் வலிமை அகரேஸ் மற்றும் வாசாகோவிடமிருந்து உயர்ந்த பாராட்டுகளை பெற்றது. நான்காவது பேய் கடவுளாக அவனது இடம் இந்த மரணக்களத்தால் உறுதியாகியது. முன்பு சமினாகா தனது களத்தில் இருந்து 12 மிக வலிமையான பேய் அரசர்களை பயன்படுத்தி லாங்ஹோசெனின் கடவுளின் இரக்கத்தை உடனடியாக அழித்தான். இப்படி ஒரு நிலையை அடைந்த பிறகு அவனது மரண மந்திரம் அசாதாரண உயரங்களை எட்டியிருந்தது. சாதாரண புனித ஒளியின் வலிமையை எதிர்க்க பயமே இல்லை. ஆனால் இந்த நொடியில் அவனுக்கு உண்மையான பயம் ஏற்பட்டது. லாங்ஹோசெனின் மார்பில் இருந்து வெளிப்பட்ட பலவித ஒளிக்கதிர்கள் அவனது களத்தின் வலிமையை பயங்கர வேகத்தில் விழுங்கிக் கொண்டிருந்தன. ஆம், அது அழிக்கப்படவோ கரைக்கப்படவோ இல்லை, விழுங்கப்பட்டது. அவனது களத்தில் இருந்த பேய்கள் ஆச்சரியமான வேகத்தில் விழுங்கப்பட்டு மரணச் சுழற்சி உடனடியாக உடைந்தது. லாங்ஹோசென் மீண்டும் தென்பட்டபோது ஒரு தங்க நிற பகோடா அவனைச் சூழ்ந்திருப்பது போல் தோன்றியது. அந்த தங்க பகோடாவில் இருந்து ஒப்பற்ற வலிமையும் அழுத்தமும் வெளிப்பட்டது. சமினாகா இப்படி ஒரு அழுத்தத்தை பேய் கடவுள் மன்னருக்கு முன்னால் மட்டுமே உணர்ந்திருந்தான். முன்பை விட 10 மடங்கு வலிமையான தங்க ஒளி அந்த பகோடாவில் இருந்து வெடித்து வெளியேறியது. உள்ளே வெள்ளை தங்க நிற பேய்கள் அவனது மரணக் களத்தை கிழித்து அதை பயங்கரமாக விழுங்குவது மங்கலாக தெரிந்தது. சில நொடிகளில் அந்த ஒளி முழு மரணக் களத்தையும் பரவியது. இது என்ன? சமினாகா முற்றிலும் பதறிப்போனான். பதற்றத்தில் அவன் 12 சாம்பல் நிற பேய்களை, ஒவ்வொன்றும் 10 மீட்டர் விட்டம் கொண்டவை, பின்னால் வைத்திருக்கும் புத்திசாலித்தனத்தை இழந்து அவற்றை அந்த தங்க பகோடாவை நோக்கி வெறித்தனமாக அனுப்பினான்.
மரண பேய் கடவுளான சமினாகா இந்த பகோடா தனது மரணக் களத்தை விழுங்க அனுமதித்தால் அது முற்றிலும் அழிக்கப்படும் என்று உணர்ந்தான். இந்த வலிமை மிகவும் பயங்கரமாக இருந்தது. அந்த தங்க பகோடாவில் இருந்து அவன் உணர்ந்த அழுத்தம் பகலில் பார்த்த லாங் ஹோசெனின் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தையை விட பல மடங்கு உயர்ந்தது. இந்த தங்க பகோடா தோன்றியபோது அவனால் எதிர்க்க முடியாது என்று உணர்ந்தான். ஒரு தெய்வீக ஆயுதம் நிச்சயமாக சாதாரணமானது அல்ல, ஆனால் அதன் பண்பால் அவனை முற்றிலும் அடக்கியது. உண்மையில் மரண பேய் கடவுளான சமினாகா மிகவும் துரதிர்ஷ்டசாலி. வேறு ஒரு பேய் கடவுள் பதவியில் மிகவும் கீழே இருந்தாலும் லாங் ஹோசனை டவர் ஆஃப் எட்டர்னிட்டிக்கு திரும்பி டெலிபோர்ட் செய்ய வைத்திருப்பான். முழுமையான வலிமையின் முன் லாங் ஹோசென் எதிர்க்க முடியாது. ஆனால் முக்கியமான விஷயம், சமினாகா நேரடியாக செயல்பட்டான். அவனது மரண மந்திரம் இருள் உறுப்பை அடிப்படையாக கொண்டது, மேலும் மரண மந்திரத்தில் முழு கண்டத்திலும் மிக பெரிய வலிமையாளனாக இருந்தான். ஆனால் தற்போதைய மிகச் சிறந்த மரண மந்திரவாதியாக இருந்தாலும் வரலாற்றில் மிகவும் வலிமையானவன் என்று அர்த்தம் இல்லை. சமினாகா உண்மையில் வலிமையானவன், ஆனால் ஒளியின் மகனும் மயக்கும் பேரழிவுமான எலக்ஸின் முன் அவன் ஒரு புழுவைப் போல் சிறியவன். முதலில் எலக்ஸை முத்திரையிடவும் அவனது உடலை அழிக்கவும் மனிதர்களின் முழு படையும் தேவைப்பட்டது. ஆனால் டவர் ஆஃப் எட்டர்னிட்டி இன்னும் இருந்தது. மயக்கும் பேரழிவு எலக்ஸ் தனது சொந்த வலிமையை மட்டுமே பயன்படுத்தி மனித இனத்திற்கு எதிராக எதிர்த்தான். அவன் ஏற்படுத்திய பயம் பேய் கடவுள் மன்னருக்கு குறைவில்லை, மேலும் மனித இனத்திற்கு அவன் இன்னும் அழிவு தருபவனாக இருந்தான். மயக்கும் பேரழிவு எலக்ஸ் நெக்ரோமாஞ்சியை பயிற்சி செய்தான், ஆனால் நெக்ரோமாஞ்சியும் மரண மந்திரமும் உள்ள மிக பெரிய வேறுபாடு அழைப்பில் உள்ளது. நெக்ரோமாஞ்சி அழைப்பிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது, மரண மந்திரம் அழிவு மற்றும் குழப்பத்திற்கு நெருக்கமாக உள்ளது. ஒருவர் ஆன்மாக்களின் வலிமையை போர்க்களத்தில் உதவிக்காக பயன்படுத்துகிறார், மற்றவர் அந்த ஆன்மாக்களின் வலிமையை நேரடியாக உறிஞ்சி தன்னை வலுப்படுத்துகிறார். அடிப்படையில் இந்த இரண்டு பாதைகளில் ஒன்று மற்றொரு பாதையை விட உயர்ந்தது என்று சொல்ல முடியாது. எனவே பயிற்சியே மிக முக்கியமான காரணியாக பார்க்கப்பட வேண்டும். சமினாகா உண்மையில் ஒரு மாபெரும் ஆளுமை, பேய்களிடையே நான்காவது இடத்தில் உள்ளவன், தற்போதைய மரண மந்திரத்தின் மிகச் சிறந்த பயிற்சியாளர். ஆனால் அவனையும் எலக்ஸையும் பிரிக்கும் இடைவெளி சிறியதல்ல. ஒளியின் மகனும் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவனுமான எலக்ஸ் ஒளியின் தேவியை கூட தூஷிக்க துணிந்தவன். அவனது வலிமை அப்படிப்பட்டது. அவனது ஞானமும் அறிவும் நெக்ரோமாஞ்சி ஆராய்ச்சியில் உச்சத்தை அடையச் செய்தது, மரண மந்திரம் தொடர்பான கருத்துக்களை உள்ளடக்கியது. மேலும் அவன் டவர் ஆஃப் எட்டர்னிட்டியை விட்டுச் சென்றான். இது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு நகரக்கூடிய சூப்பர் தெய்வீக ஆயுதம். சமினாகா இதற்கு எப்படி எதிர்க்க முடியும்? எலக்ஸ் இன்னும் உயிருடன் இருந்தால் சமினாகா அவன் கண்களில் ஒரு வலிமையான ஆன்மாவாக மட்டுமே இருப்பான், அதற்கு மேல் இல்லை.
ஒருவருக்கு ஒருவர் சண்டையிடுவதற்கு கூட அவன் தகுதியற்றவன். வலிமையில் உள்ள வேறுபாடு மிகவும் தெளிவாக இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஹோசென் நித்திய இசை பெண்டன் ஐ செயல்படுத்தி டவர் ஆஃப் எட்டர்னிட்டிக்கு திரும்ப திட்டமிட்டபோது, அது மரணக்களத்தின் பெரும் அளவிலான பேய்களையும் மரண வலிமையையும் அவர்களின் இணைப்பு மூலம் உணர்ந்தது. மனிதர்களுக்கு இது பயங்கரமாக அழிவு தரும் வலிமையாக இருந்தது. ஆனால் டவர் ஆஃப் எட்டர்னிட்டிக்கு இது ஒரு ஒப்பற்ற மாபெரும் உணவு. சமினாகா பல ஆண்டுகளாக எவ்வளவு சேகரித்திருந்தான்? இது ஒரு தூய மரண ஆற்றல், இதற்கு அதிக வடிகட்டுதல் தேவையில்லை. எனவே டவர் ஆஃப் எட்டர்னிட்டி உற்சாகமடைந்தது. இந்த மாபெரும் உணவு கண்ணுக்கு தெரிந்தபோது அதை எப்படி எளிதாக விட முடியும்? அதனால் அதன் ஒரு பிரதிபலிப்பு உடனடியாக ஷெங்மோ டாலுவின் வெளியில் தோன்றி லாங்ஹோசனை பாதுகாத்து இந்த மாபெரும் உணவை உண்ணத் தொடங்கியது. சமினாகா முற்றிலும் துரதிர்ஷ்டசாலி. அவன் லாங்ஹோசனை அதிகமாக மதிக்காமல், மரணக்களத்தை நேரடியாக பயன்படுத்தாமல், தனது வலிமையான ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்தி தாக்கியிருந்தால் இந்த நிலை ஏற்பட்டிருக்காது. ஒரு சூப்பர் தெய்வீக ஆயுதமாக பேய்களை ஈர்க்கும் அதன் வசீகரம் மறுக்க முடியாதது, எதிர்க்க முடியாதது. மேலும் புனித ஒளி இருளின் எதிரியாக இருந்தது. எலக்ஸை சந்தித்த சமினாகா ஒரு பசியும் தாகமும் கொண்ட மாவீரனுக்கு முன் நிற்கும் இளம் பெண்ணைப் போல இருந்தான். இருவரும் ஒருவரையொருவர் பூர்த்தி செய்ய முடியும், ஆனால் வலிமையில் உள்ள வேறுபாடு இப்படி இருக்கும்போது இது ஒரு வழியில் மட்டுமே முடியும். 12 பேய்கள் டவர் ஆஃப் எட்டர்னிட்டியை நோக்கி பாய்ந்தன. இந்த பேய் அரசர்கள் சமினாகாவின் மிக பெரிய ஆயுதங்களில் ஒன்று. மற்ற பேய்களால் தொடர்ந்து வளர்க்கப்பட்டு இவை கடவுளின் இரக்கத்திற்கு முன்னால் கூட எதிர்க்கும் அளவுக்கு வலிமையானவை, முழு வலிமையில் இல்லாமலேயே. ஆனால் இப்போது டவர் ஆஃப் எட்டர்னிட்டியை சந்தித்தபோது இவை அனைத்தும் முடிந்தது. இந்த 12 மாபெரும் பேய்கள் உண்மையில் கடினமானவை. டவர் ஆஃப் எட்டர்னிட்டியில் இருந்து வெளிப்பட்ட ஒளி அவற்றை அதிகபட்சம் அசைக்க மட்டுமே முடிந்தது, அவற்றின் மிகவும் அடர்த்தியான ஆன்ம வலிமையை உறிஞ்ச முடியவில்லை. ஆனால் இந்த 12 மாபெரும் பேய் அரசர்கள் டவர் ஆஃப் எட்டர்னிட்டியை நோக்கி நகர்ந்ததால் நிலைமை முற்றிலும் மாறியது. முன்பு அவற்றை பாதிக்காத ஒளி திடீரென பிரகாசித்து தங்க நிறத்தில் இருந்து வெள்ளை ஒளியாக மாறியது. மேலும் ஒரு பயங்கரமான ஆன்ம அதிர்ச்சி டவர் ஆஃப் எட்டர்னிட்டியில் இருந்து வெளிப்பட்டது. 12 பேய் அரசர்களும் ஒரே நேரத்தில் துக்கமாக கத்தினார்கள். அவர்களின் மாபெரும் அடர்த்தியான உடல்கள் வெறித்தனமாக நடுங்கி எண்ணற்ற பேய் துண்டுகளாக வானில் பரவின. வெள்ளை ஒளியின் வட்டங்கள் வெறித்தனமாக வெளியேறி இந்த ஆன்ம துண்டுகளை உறிஞ்சி விழுங்கின. டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் பிரகாசம் இந்த நேரத்தில் சமினாகாவின் மரணக் களத்தை முற்றிலும் உடைத்து எங்கும் நிறைந்த தங்க ஒளியாக மாறி மரணக் களத்தை முற்றிலும் வெளியேற்றியது.
மரணக்களத்தில் இருந்து ஆன்ம வலிமை மட்டுமல்ல, பேய் மன்னர் படைகளில் புதிதாக இறந்தவர்களின் ஆன்மாக்களும் பயங்கர வேகத்தில் உறிஞ்சப்பட்டன. இதுதான் ஒரு சூப்பர் தெய்வீக ஆயுதத்தின் வலிமை. இந்த ஆயுதத்தின் வெறும் பிரதிபலிப்பு கூட ஒப்பற்ற பயங்கரமான வலிமையை வெளிப்படுத்தியது. ஒரு சூப்பர் தெய்வீக ஆயுதமாக டவர் ஆஃப் எட்டர்னிட்டி உயர்ந்த ஞானமும் அறிவும் கொண்டது. இதை முழுமையாக கட்டுப்படுத்த லாங் ஹோசென் எலெக்ஸ் விட்டுச் சென்ற ஒவ்வொரு சோதனையையும் முடிக்க வேண்டும். மேலும் கோபுரத்தின் உச்சியை அடைந்தால் புனித நெக்ரோமான்சரின் பரம்பரையை பெறலாம். டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் முக்கிய உடல் ஒரு வலுவான சுதந்திர உணர்வு கொண்டது. இந்த இடம் தனக்கு மிகவும் பயனுள்ளவற்றை வழங்க முடியும் என்று உணர்ந்து, எந்த விலையையும் விடாமல் இந்த உலகில் தனது தெய்வீக ஒளியை பரப்பி எல்லா நன்மைகளையும் கட்டுப்பாடின்றி கொள்ளையடித்தது. முன்பு 12 பேய் அரசர்கள் டவர் ஆஃப் எட்டர்னிட்டியை நோக்கி பாய்ந்தபோது, ஒரு சூப்பர் தெய்வீக ஆயுதமாக அவற்றை சேதப்படுத்த முடியாது என்று எப்படி இருக்கும்? அது வேண்டுமென்றே அப்படி செய்தது. ஏனெனில் டவர் ஆஃப் எட்டர்னிட்டி இந்த 12இன் மாபெரும் வலிமையை உணர்ந்தது. தொலைவில் இருந்து தாக்கினால் அவை பயந்து ஓடிவிடும். ஒரு பிரதிபலிப்பாக தொலைவில் இருந்து அவற்றை வலுக்கட்டாயமாக ஈர்க்க முடியாது.